வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஆகஸ்ட் 13. தலைப்பு அமைதி. அமைதி மனித இன வாழ்வில் நிறைவை தரும் தெய்வீக இன்பம். ஒரு மதிப்புடைய வாழ்க்கை செல்வம் அமைதி. அதனால்தான் மக்களில் பெரும்பாலோர் அமைதியை விரும்புகின்றனர். பேரறிஞர்கள் அமைதிக்காகவே தங்கள் ஆற்றலை அர்ப்பணிக்கின்றனர். எனினும் இன்று நாம் காண்பது என்ன? கேள்விக்குறி. உலகம் முழுவதும் உற்று நோக்குவோம். எங்குமே அமைதி குலைந்து காணப்படுகின்றது. தனி மனிதரிடத்திலே, சமுதாயத்தின் ஊடே, உலக நாடுகளுக்கிடையே எங்குமே நிலையான அமைதி இல்லை. பிணக்கு, அச்சம், பகை, போர் இவை பெருகிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலை நீடிக்கக்கூடாது. இது மாறித்தான் ஆக வேண்டும், மாற்றித்தான் ஆக வேண்டும். யார் மாற்றுவது? கேள்விக்குறி. எப்படி மாற்றுவது? கேள்விக்குறி. இவ்விரு வினாக்களில் யார் என்பதற்கு முதலில் விடை காண்போம். உலகை, மனித குலத்தை நல்வழியில் நடத்திச் செல்ல வேண்டியது அறிஞர்கள் பொறுப்பு. சிந்தனையாளர்கள், எழுத்துலக மேதைகள், மதத் தலைவர்கள், ஆட்சித் தலைவர்கள், கல்வி பொறுப்பாளர்கள், சமுதாய நலம் விழையும் செல்வந்தர்கள், இவர்கள் எல்லோருமே மனிதகுலத்தின் நலம் காக்கும் தகுதி பெற்றவர்கள், பொறுப்புடையவர்கள். உலகில் அமைதி நிலவ இப்பெருமக்கள்தான் மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும். இரண்டாவது வினாவான எப்படி என்பதற்கு விடை காண்போம். மனிதன் வாழ்வை நிறைவு செய்யும் துறைகள் இரண்டு. ஒன்று பொருள்துறை, மற்றது அருள்துறை. விஞ்ஞான வளர்ச்சி உலகில் பொருட்துறையை நிறைவு செய்து விட்டது. அருள்துறையில்தான் மனிதகுலம் பின்னடைந்து நிற்கின்றது. ஒவ்வொரு உயிரும் தெய்வத்தின் திருவிளையாட்டு அரங்கம் என்பதை பெரும்பாலோர் உணர்ந்து கொள்ளவில்லை. அதன் விளைவாக மனிதனே மனிதனுக்கு துன்பங்களை விளைவித்து வருகிறான். விஞ்ஞான மேன்மையால் பெருகும் பொருள்துறை வளர்ச்சி கூட மனிதகுல சீரழிவுக்கு திருப்பம் பெறுகின்றது.
அணுகுண்டு முதல் கொண்டு கொடிய போர்க்கருவிகள் மனித இனத்தையே அழித்துவிடுமோ என்று அஞ்ச வேண்டி உள்ளது. இந்த அழிவுச் சூழ்நிலைகளை மாற்றியாக வேண்டும். இதற்கு நிச்சயமான ஒரே வழி அருள்துறையில் மனிதகுலம் போதிய வளர்ச்சி காண வேண்டும். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.